வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் சொன்ன சில விடயங்கள். அர்ச்சனா அப்படின்னா சரியான நேரத்தில் சரியான விடயத்தை பேசுகின்ற ஒரு நபர் தான். அதே நேரத்தில் அர்ச்சனா மேமோட இன்னொரு பல சிறப்பியல்புகள் இருக்கு. அதுல ஒன்று வந்து என்ன அப்படின்னா, ஒருத்தங்க நல்லவங்க ஒரு நல்ல விடயம் பண்றாங்க, இல்லை ஒருத்தருடைய திறமை வந்து இன்னும் பல பேருக்கு தெரியணும் அப்படின்னா அங்க முதலாளா போய் வந்து அவங்களை ஊக்குவிப்பதும் தோள் கொடுப்பதும், அது எதிரியா இருந்தா கூட அந்த பாராட்டுற குணம் இருக்கின்ற நபர் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள். அதை நம்ம பிக் பாஸ்லேயே வந்து பார்த்துருக்கோம், சரிங்களா? இருபத்தி மூணு போட்டியாளர்கள் போனார்கள். அதுல ரெண்டே ரெண்டு நபர்கள் மட்டும்தான் மக்களால் கொண்டாடப்பட்டது. ஒன்று அர்ச்சனா மேம் அவர்கள், மக்கள் நாயகி அர்ச்சனா மேம் அவர்கள், இன்னொன்று வந்து பிரதீப் அண்ணா அவர்கள், சரிங்களா? ஸோ மீதி நபர்கள் எல்லாமே பொறாமை பிடித்தவர்களாக தான் இருந்தார்கள், மீதி இருபத்தொரு பேருமே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்று அர்ச்சனா மேம் அவர்கள் பண்ண விடயம், சொன்ன விடயம் இன்னும் அவங்களுடைய அந்த குணத்தை வந்து காமிச்சு கொண்டிருக்கு. அது ஒன்று. அதே நேரத்தில் இப்போ உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது அப்படின்னுவாங்க. எண்ணம் போலதான் வாழ்க்கை, நம்ம என்னத்தை பண்ணமோ அதுதான் திரும்ப கிடைக்கும் அப்படின்னு. ஸோ அர்ச்சனா மேம் அவர்கள் பண்ணதை இந்த மாயா வந்து தன்னை பிரபலப்படுத்திக்க ஒரு விடயம் ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஆனால் அங்கே மக்கள் கொடுத்தது வேற லெவலில் கழுவி ஊற்றிருந்தாங்க மாயாவை. ஆனால் இங்கே அர்ச்சனா மேம் அவர்கள் போட்ட பதிவை ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் போட்டதுக்கே அங்கே வருகின்ற மொழி தாண்டி மொழி தாண்டி அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கிடைச்சி கொண்டிருக்கின்ற பாராட்டுக்கள், வரவேற்புகள் அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிக்ஷன் தொடர்பான ஒரு என்ன சொல்லலாம், கவுண்டமணி சார், செந்தில் சார் அவர்களுடைய கொமடி வந்து தோத்து போற அளவுக்கு நிக்ஷன் வந்து ஒரு நிக்ஷனும் சரி, இந்த விசித்ரா அவர்களும் சரி, இந்த புள்ளிகன் கூட்டமே வந்து ஒரு சில பல வேலைகள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம லைட்டா வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க மக்களே. ஓகே, இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் நேற்று தியேட்டர்ல வந்து படம் பார்த்துருக்காங்க. ஆக்சுவலாக அர்ச்சனா மேம் அவர்கள்ட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, சோசியல் மீடியாவை அவங்க வந்து முக்கியமாக திறமைகளை ஊக்குவிப்பதற்கும் அவங்களுடைய திறமைகளை காமிப்பதற்கும் அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. அவங்களோட ரீல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரீல்ஸ் எல்லாம் என்னோட தங்கச்சி வந்து அவங்களுடைய பெரிய ஃபேன், சரிங்களா? ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு மூட் அப்செட்டாக இருந்தா, இல்லை வாழ்க்கையில் இப்போ கிளாஸஸ் படிக்கிற அந்த ஒரு இது ஒரு ஒரு ஃபியூச்சரை பற்றி ஒரு கேள்வி, இல்லை எக்ஸாமை பற்றி ஒரு கேள்வி இருந்தால் அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரீல்ஸை தான் பார்ப்பாங்க. அந்த ரீல்ஸை பார்க்கக்குள்ளேயே இப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு கான்ஃபிடென்ட் விடாமுயற்சி இருந்தால் எங்கே வரைக்கும் போகலாம் அப்படின்றதுக்கு அர்ச்சனா மேம் அவர்கள் உதாரணம். அதை என்னுடைய சிஸ்டரும் சரி, சிஸ்டரோட ஃப்ரெண்ட்ஸுமே சரி ஒரு முன்னுதாரணமாக வச்சிருக்காங்க. அவ்வளோ தூரம் அவங்களுடைய நடிப்பு திறமையை அவங்களோட ரீல்ஸில் வந்து கா காமிச்சிருப்பாங்க, சரிங்களா? இப்போ ஒரு ஒரு துறையிலையுமே நம்ம ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற துறையில அதில் அவங்களோட திறமையை காமிப்பதற்கு எந்த ஊடகம் சிறந்ததுன்னு ஐடென்டிஃபை பண்ணி அதில் அவங்களோட திறமையை காமிப்பாங்க. அர்ச்சனா மேம் அவர்கள் ஒரு ஆக்ட்ரஸாக வரணும். ஸோ இன்ஸ்டாகிராமில் அவங்க போட்ட ரீல்ஸ் எல்லாம் அவங்களோட நடிப்புகள், முகபாவனைகள் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்கள் அந்த சோசியல் மீடியாவை அவ்வளவு தூரம் பல பேருக்கு முன்னுதாரணமாகவும் பல பேர் திறமைகள் தெரியும் தெரிவதற்காகவும் தன்னுடைய திறமைகளை வெளியில கா காமிப்பதற்கும் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ரீதியில நேற்று வந்து அவங்க இப்போ உலகம் முழுக்க பேசப்படுகின்ற படம் மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்ற ஒரு மலையாள படம். ஆனால் இப்போ மொழி தாண்டி எல்லாருமே தான் பார்த்து கொண்டிருக்காங்க. அந்த அளவு தூரம் அந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே, டைரக்டிங், வார்த்தைகளாக இருக்கட்டும், ஒரு ஒரு குகை மாதிரி, அந்த குணா குகை மாதிரி அந்த ஒரு செட்டப் போட்டு அற்புதமாக எடுத்திருக்காங்க. இப்போ பல பேர் வந்து பிரம்மாண்டமான படங்கள் பல பல கோடிகளை வந்து போடுறாங்க. ஆனால் அந்த படங்கள் எல்லாம் ஒரு ஒன் டைம் வாட்சபிளாக இருக்கும், இல்லாட்டா ஒன் டைம் கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். என்னடா பிரம்மாண்டம் அப்படின்னு பண்ணியிருந்தீங்க அப்படின்னு தான் கொஸ்டினாக இருக்கும். ஆனால் இங்கே கிடைக்கின்ற பொருட்களை வச்சு அதை அற்புதமாக அந்த ரியாலிட்டியாக கொடுத்த விதம், அந்த கதை, அந்த படத்தோட நாயகனே வந்து அந்த கதை தான். அந்த கதையை நம்பி அவங்க ஒர்க் பண்ண விதம் வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த படத்தோட டைரக்டர் வந்து சிதம்பரம் சார் அவர்கள், சரிங்களா? யா சிதம்பரம் சார் அவர்கள் மஞ்சுமல் பாய்ஸை டைரக்ட் பண்ணது வந்து சிதம்பரம் சார் அவர்கள். ஸோ அப்போ அவர் அவரையும் சரி, அந்த படத்தோட நடித்த நடிகர்கள் எல்லாமே புதுமுகங்கள், மோஸ்ட்லி புதுமுகங்கள், அவங்களையும் சரி டேக் பண்ணி அர்ச்சனா மேம் அவர்கள் அது ஒரு பாராட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. அது வேற லெவல்ல இருந்துச்சு, சரிங்களா? ஸோ நான் இதை வந்து நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றேன், பிக் பாஸ் அப்படின்றது வந்து நூறு நாள் இது, அதுல நம்ம என்னத்தை பண்றோமோ அதுதான் ஆஃப்டர் பிக் பாஸ்க்கு அப்புறம் நமக்கு திரும்ப வரும் அப்படின்னு. ஸோ இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் பண்ண விடயத்தை இந்த மாயா வந்து பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை பத்தி பாராட்டுற மாதிரி தன்னுடைய பெருமைகளை இப்போ மாயா அர்ச்சனா மேம் அவர்கள் எப்படின்னா, ஒருத்தங்க ஒரு நல்ல விடயம் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்களுடைய திறமைகளை பாராட்டுவாங்க, சரிங்களா? இப்போ ம மஞ்சுமல் பாய்ஸோட படம், அதில் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட், டைரக்டர் சார் அவர்கள், அதில் நடித்தவர்கள், அந்த படத்தோட ஸ்டோரி மேக்கிங் அதை பற்றியெல்லாம் அர்ச்சனா மேம் அவர்கள் பாராட்டி வந்து போட்டிருப்பாங்க. பட் இங்கே மாயா என்ன அப்படின்னா, அந்த படத்தை பாராட்டுற மாதிரி போட்டுட்டு நானும் என் நண்பர்களுக்கு உண்மையாக தான் இருந்தேன்ற மாதிரி தற்பெருமை. எங்க மாயா வந்து ஒவ்வொருத்தரையும் முதுகுல குத்தி கொண்டு இருந்தாங்க. மாயா பிக் பாஸ்க்குள்ள போகும் முதலே அவங்கள நம்பி பழகுற ஒரு பொண்ணோட லைஃப் அழிக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க அப்படி என்பது இப்போ நம்ம கூகுள் டேர்ம்னாலே வரும். ஒரு பொண்ணே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க பிக் பாஸ் போகும் முதலே மாயா மேல அந்த விடயங்கள் இருக்கு. பிக் பாஸ்க்குள்ள போயும் நட்புன்ற பேர்ல மாயா வந்து எல்லாரையும் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க என்ன செய்ய வேண்டிய நினைச்சதோ அவங்கள அவங்க கூட பழகுனாங்க. பூர்ணிமா, நிக்ஷன், எல்லாரையுமே, விசித்ரா எல்லாரையுமே அந்த மேனிப்புலேட் பண்ணி இவங்க வந்து பண்ணாங்க. அதுக்காக பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ராலாம் அப்பாவிகள் இல்லை, அதுகளும் இவங்களை போலதான். சரிங்களா? ஸோ அப்படி மாயா வந்து நட்புக்கெல்லாம் மரியாதை கொடுக்கல. மாயாவோட அக்கா வந்து இருக்கக்குள்ள அந்த ஃப்ரீ ஸ்டாஸ்கில் நான் எனக்கு யாருமே ஃப்ரெண்ட் இல்லை அப்படின்னு சொன்ன மாயா அடுத்த நாளே வந்து பூர்ணிமாட்ட வேற மாதிரி நடிப்பாங்க. ஸோ இதுதான் மாயா நட்புக்கு மரியாதை கொடுக்கல, யாருக்குமே அங்கே மரியாதை கொடுக்கல. சரிங்களா? ஸோ அப்போ இவங்க வந்து ஒரு தற்பெருமை பாராட்டி தன்னை பாராட்டுற மாதிரி அந்த மஞ்சுவல் பாய்ஸ் படத்தை பற்றி ஒரு போஸ்ட் போட்டதுக்கு அந்த அந்த போஸ்ட்டுக்கு கீழே காமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக நைன்டி பர்சன்ட் கழுவி ஊற்றிருப்பாங்க மக்கள். அதுவும் மொழி தாண்டி கழுவி ஊற்றிருப்பாங்க. ஆனால் இங்கே அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து அந்த மஞ்சுவல் பாய்ஸ் படம், அந்த படத்தை எடுத்த சிதம்பரம் சார் அவர்கள், டைரக்டர் அவர்களை பாராட்டி ஸ்டோரியில் ஒரு போஸ்ட் வந்து போட்டாங்க நேற்று. அதை வந்து அர்ச்சனா மேமோட ரசிகர்களும் சரி, கொமனா இருக்கிற ரசிகர்களும் சரி, அண்ட் மலையாள சினிமா ரசிகர்கள், மலையாள மக்கள் பல பேர் வந்து, கேரள மக்கள் பல பேர் வந்து நம்ம தமிழ் பிக் பாஸ் பார்க்குறாங்க. அர்ச்சனா மேம் அவர்களை கொண்டாடி இருக்காங்க, ஓட் போட்டிருக்காங்க. அப்போ அவங்க அவங்க இருக்கின்ற சோசியல் மீடியாவில் குரூப்பில் வந்து Bigg Boss seven Tamil winner Archana அவர்கள் வந்து இந்த படத்தை போட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெமி ஒன்று போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே வந்து மலையாள மக்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸ் பாராட்டெல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. இதுதான் மக்களே, நம்ம மனசுல அழுக்கு இல்லாம, நம்ம எந்த விதமான ஒரு கேவலமான ஒரு எண்ணங்களும் இல்லாம ஒரு உண்மையா இருந்தோம் அப்படின்னா அதுக்கு கிடைக்கின்ற ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து பிக் பாஸ் என்ற ஒரு ரியாலிட்டி ஷோல நம்ம நல்லது பண்ணா வெளியில நமக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் கிடைக்கும், நம்ம பண்ற வேலைகளுக்கு ஈவன் ஒரு போஸ்ட் போட்டா கூட அது எப்படி மக்கள் அதை கொண்டாடுவார்கள் என்றதுக்கு தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் உதாரணம். ஆனா எப்படி கேவலமா இருக்கக்கூடாது அப்படி என்பதற்கு இந்த புள்ளி கேங் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ரவீனா, அக்ஷயா, அனன்யா, விஜய்வர்மா, விசித்ரா, ஆயுசு போன்ற நபர்கள் உதாரணம். சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு அப்டேட் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்கள் இந்த புதன்கிழமை அழகப்பா காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அங்கே வந்து அவங்க சீஃப் கெஸ்ட்டாக வராங்க. மறக்காம அங்கே அருகில் இருப்பவர்கள் போங்க. சரிங்களா? இது அர்ச்சனா மேம் அவர்கள் பற்றிய அப்டேட். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விசித்ராவோட சில கூட்டம் வந்து கதறிக்கொண்டிருக்கு. என்ன பண்ண முடியும்? ஆ இனிமேல் அஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷத்துக்கே இந்த இவங்க பண்ண அந்த போலித்தனம் மக்கள் மத்தியில இருக்கும். இந்த புள்ளிக்காங்க மக்கள் மறக்க மாட்டாங்க, வாய்ப்புகளுமே இல்லை. ஸோ அப்போ கதறத்தான் முடியும், கதறட்டும். ஆ ஸோ அதாவது இப்போ அர்ச்சனா மேமையும் பிரதீப் அண்ணாவையும் நேசிக்கிற கூட்டம், அவங்கள முன்னுதாரணமாக வைக்கிற கூட்டம், வாழ்க்கையில வெற்றி பெற்று கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டம், உழைப்பை நம்புற கூட்டம். சரிங்களா? ஆனா இப்போ இப்போ விசித்ராக்கு சப்போர்ட் பண்றேன், மாயாக்கு சப்போர்ட் பண்றேன், இந்த அனன்யாக்கு சப்போர்ட் பண்றேன், அக்ஷயாக்கு சப்போர்ட் பண்றேன்னு ஒரு கூட்டம் கதறது இல்லை. அதெல்லாம் இவங்களை போல வாழ்க்கையில வந்து ஒரு ஹோப் இல்லாம, அதாவது என்ன பண்ணலாம், அடுத்தவனை பார்த்து அடுத்தவனோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுற மாதிரி. இப்ப விசித்ரா அவர்கள் எப்படி அர்ச்சனா அவர்களோட வெற்றியிலையும் அர்ச்சனா அவர்கள் சந்தோஷப்பட்டா, அர்ச்சனா அவர்கள் சிரித்தா, அர்ச்சனா அவர்கள் ஒரு பாட்டு பாடினா, ஈவன் பிரதீப் இருக்கைக்குள்ள பிரதீப் பாட்டு பாடினா, பிரதீப்புக்கு கைதட்டல் கிடைச்சா விசித்ரா அவர்கள் அண்ட் இந்த மாயா பூர்ணிமா அவர்கள் எப்படி பொறாமப்பட்டார்களோ அது போலதான் இந்த இவங்களை சப்போர்ட் பண்ற, இந்த புள்ளிகங்க சப்போர்ட் பண்றவர்களும் தங்க கூட இருக்கிறவங்க கூட நல்லா இருந்தா கூட பொறாமப்படுற கூட்டம். அதை பத்தி நம்ம என்ன பண்ண முடியும்? பாவம் தான் பட முடியும்.
ஓகே சரி, அடுத்தது இந்த நிக்ஷன் பண்ண வேலை என்ன அப்படின்னா, இப்போ இப்போ இந்த மாயா நிக்ஷன் எல்லாம் என்ன பண்றாங்க தெரியுமா? நாலு வருஷத்துக்கு முதல் எடுத்த போட்டோக்களை, செலிபிரிட்டிகள் எடுத்த போட்டோக்களை இப்போ வந்து போடுறது, சரிங்களா? அந்த அளவுக்கு நிலைமை போச்சு, சரியா? அப்ப இந்த நிக்ஷன் என்ன அப்படின்னா, பார்த்திபன் சாரை மீட் பண்ணியிருக்கார் போல இருக்கு. ஜோவியா ஆல்ரெடி அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்றாங்க, சரிங்களா? அங்கே டீ போட்டு கொடுக்கறது, சாப்பாடு செய்யறது, அப்படியான வேலைகள் வந்து செய்யறாங்க, சரிங்களா? அப்போ இந்த ஜோவியாவோட ஃப்ரெண்டு தான் இந்த நிக்ஷனு. அப்போ சார் சார் ஒரு ஃபோட்டோ சார், சார் சார் ஒரு ஃபோட்டோ சார் அப்படின்னு மாதிரி ஃபோட்டோ எடுத்து போட்டு போட்டிருக்காங்க. வேற எதுவுமே இல்லை மக்களே, சரிங்களா? என்ன இது தெரியாதவங்க பார்த்திபன் சார் ஒரு நெகட்டிவ் வேலை பார்ப்பாங்க, அவருக்கு இருக்கிற பேர் தான் குறையும், வேற எதுவுமே இல்லை, அவ்வளோதான் மேட்டரு. ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.